ஒரு கோடிங் டிகோடிங் சம் பார்க்கலாம். இன் சர்டன் கோட் மெடிசன்ற வேர்டை இப்படி எழுதியிருக்காங்க. ஸோ தனியாக எடுத்து எழுதி பார்க்கலாமா? மெடிசன் இது எப்படி எழுதியிருக்காங்க? E O J D J E F M. இது எப்படி எழுதியிருக்காங்க பார்ப்போமா? ஸோ இந்த எம் வந்து இங்கே லாஸ்ட்டாக எழுதியிருக்காங்க. ஸோ அப்படியே லைன் பை லைனாக நம்ம ஒரு ஒரு இதுக்கும் அது கம்ப்யூட்டருக்கும் அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். கம்ப்யூட்டர் இதுக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டரை இங்கே லாஸ்ட் கொண்டு வந்திருக்காங்களா? ஸோ இது இங்கே வந்துச்சுன்னா சி. அதே மாதிரி இந்த லாஸ்ட் லெட்டர் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆர் வரணும். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? ஓ. இந்த லெட்டருக்கு எத்தனை வேர்டுக்கு அதிக அடுத்த word O M N O தான், அடுத்த வேர்டு தான். ஸோ இக்கு பதிலாக எஃப். நெக்ஸ்ட்டு இந்த இக்கு பதிலாக என்ன போட்டிருக்காங்க? அடுத்த லெட்டர் எஃப் போட்டிருக்காங்க. ஸோ ஓக்கு பதிலாக அடுத்த லெட்டர் பி. தென் என் முடிஞ்சிருச்சா? அடுத்து ஐ. ஐக்கு பதிலாக ஜிஹெச் I J போட்டிருக்காங்க அடுத்த லெட்டர். ஸோ நம்ம டிக்கு பதிலாக டி யூ போட்டுக்கணும். இங்கே டிக்கு பதிலாக இ போட்டிருக்காங்க. ஸோ எம்க்கு பதிலாக என். இங்கே சிக்கு பதிலாக அடுத்த லெட்டர் டி, ஐக்கு பதிலாக அடுத்த லெட்டர் ஜே போட்டிருக்காங்க. ஸோ யூக்கு அப்புறம் வி, பிக்கு அப்புறம் M N O P Q. So கம்ப்யூட்டர்ன்ற வேர்டை R F U V Q N P சின்னு டிகோட் பண்ணி எழுதிக்கலாம்.